Hi, this is Ghibran here. நாம் எல்லாரும் தெரிஞ்சோ தெரியாமலோ பல காலமாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு மிஸ்டேக்குக்கு ஒரு மாசான சொல்யூஷனை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை கவனமாக கேளுங்க. ஒரு ஊரில் அப்துல்னு ஒரு பஸ் கண்டக்டர் இருந்தார். அவர் அவங்க ஊரில் ரொம்ப வருஷமாக பஸ் கண்டக்டராக இருக்கார். ஒரு நாள் அப்படி வழக்கம் போல் காலையில் டியூட்டிக்கு கிளம்புறாரு. பஸ்ஸில் போகிறாரு, பயணிகளை இறக்கி விடுறாரு. அப்போது திடீர்னு ஒரு சம்பவம் நடக்குது. பஸ்ஸில் ஒரு ஹைட்டான குண்டான ஒருத்தர் ஏறுறாரு. அவரை பார்த்து பஸ்ஸில் உள்ள எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. அவரோட உருவத்தை பார்த்துட்டு யாருமே அவர் கிட்ட கூட போல. நம்ம கண்டக்டர் அப்துலும் அந்த ஆளை பார்த்து பயப்படுறாரு. அப்போ அந்த ஆள் மெதுவாக நம்ம கண்டக்டர் கிட்ட வந்து, நான் டிக்கெட் எடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு. அதை கேட்டு நம்ம கண்டக்டருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நல்ல பலசாலியா பெருசா இருக்காருங்கிறதுக்காக பஸ் டிக்கெட்டே எடுக்காம டிராவல் பண்ணிட்டு வராரு இந்த ஆளு. அவரோட பெரிய உருவத்தினால அவர் தட்டி கேட்கவும் பயமா இருக்குன்னு யோசிக்கிறாரு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, தினமும் இதே மாதிரி நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த பெரிய ஆளு காசே கொடுக்காம பஸ்ஸில் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இது நம்ம கண்டக்டருக்கு சரியா படல. நீ இவ்வளோ பலசாலியாக இருக்கிறதுனால தானே இப்படி அட்வான்டேஜ் எடுத்துக்கிற, நானும் உன்ன மாதிரி பலசாலியாக ஆய் காட்டுறேன் பாருன்னு மனசுக்குள்ளேயே முடிவெடுக்கிறாரு. மறுநாள்ல இருந்து கராத்தே, பாடி பில்டிங், ஜிம்முன்னு எல்லா கிளாஸ்க்கும் போறாரு. அன்னையிலிருந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பலசாலி மாதிரியே இவரும் பயங்கரமா பாடி பில்ட் பண்ணிட்டு வந்து நிற்கிறாரு. இப்போ மறுபடியும் வழக்கம் போல அந்த பலசாலி காசு கொடுக்காம டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த பலசாலி மாதிரியே ஸ்ட்ராங் ஆகி வந்து நிற்கிற நம்ம கண்டக்டர் அவரை பார்த்து, இனிமே நீங்க காசு கொடுத்து டிக்கெட் எடுத்துட்டு தான் டிராவல் பண்ணணும்னு சொல்றாரு. அதை கேட்டு அந்த பலசாலி முடியாது, அதுக்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. இதை கேட்டு டென்ஷன் ஆகி கோவப்பட்ட நம்ம கண்டக்டர் அப்துல் ஏன்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த பலசாலி, ஆமா என்கிட்ட தான் பஸ் பாஸ் இருக்கே, அது இருந்தால் நான் ஏன் டிக்கெட் எடுக்கணும், அதனால தான் இத்தனை நாள் டிக்கெட் எடுக்காம வந்தேன்னு சொல்றாரு. இந்த கதையை கேட்கறதுக்கு காமெடியாக இருந்தாலும் கொஞ்சம் உத்து கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் புரியும். அந்த பஸ் கண்டக்டர் அந்த பலசாலிக்கிட்ட ஏன் எதுக்குன்னு எந்த கேள்வியும் கேட்டு பதில் தெரிஞ்சுக்காம இது இப்படித்தான் இருக்கும்னு அவராகவே ஒரு அசம்ஷனுக்கு போறாரு. அவர் பண்ண அந்த அசம்ஷன் தான் அதுக்கப்புறம் அவர் பண்ண அசட்டுத்தனம் எல்லாத்துக்குமே காரணம். இந்த கதையிலேயாவது அசட்டுத்தனம் மட்டும்தான். ஆனால் நம்மள பல பேர் நம்ம வாழ்க்கையில நாமளாவே நிறைய அசம்ஷனை பண்ணி அதுக்காக நிறைய அசம்பாவிதங்களையும் பண்ணியிருப்போம். ஏதோ ஒரு விஷயம் சரியா இல்லைன்னு மனசுக்கு படுதா, இதனால தான் இருக்கும் அதனால தான் இருக்குங்கிற கெஸ்ஸிங்கை தூக்கி குப்பையில் போட்டுட்டு சம்மந்தப்பட்ட மனுஷங்க கிட்ட போய் நேரடியாக பேசுங்க. எதனால் அது நடந்ததுங்கிற காரணத்தை கண்டுபிடிங்க. அந்த இடத்துலயே அந்த செகண்ட்லேயே உங்கள் பிரச்சனையும் குழப்பமும் சல்லி சல்லியாக நொறுங்கி போயிடும். நம்ம கட்ட விரல் அளவு தாங்க நம்ம பிரச்சனையெல்லாம். அதை கடல் அளவுன்னு நினச்சி கற்பனை பண்ணிக்கிறது என்னவோ நாம தான். So make things simple. உன் வாழ்க்கை உன் கையில்.